ரோம் நகர் பற்றி எரியும் போது நீரோ மன்னன் பிடில் வாசித்தானாம். ஆனால் அந்த நீரோ மன்னனையே மிஞ்சிவிட்டார் நம் பிரதமர். ஒரு பிரதமரை நீங்கள் எப்படி Sadist பிரதமர் என்று சொல்ல முடியும் என்று திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை நோக்கி கேள்விகள் எழுந்தன. ஆனால் அவர் ஒன்றும் ஆதாரம் இல்லாமல் இந்த வார்த்தையை சொல்லவில்லை. பிரதமர் தினந்தோறும் வந்து செல்லும் இடம் ஒன்று இருக்கின்றது. அதில் அவர் பேசிய வார்த்தைகள்தான் அவரை Sadist என்று கூற வைத்திருக்கின்றது. அந்த இடம் அவர் எப்போதாவது வரும் நாடாளுமன்றம் அல்ல, எப்போதுமே வராத பத்திரிகையாளர் சந்திப்பும் அல்ல, தினந்தோறும் வந்து விளம்பரம் செய்து கொள்ளும் Twitter தான். எப்படி ரஃபேல் ஒப்பந்தத்தை பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கே சொல்லாமல் தானே கையெழுத்திட்டாரோ, எப்படி RBI அறிவிக்க வேண்டிய பண மதிப்பிழப்பை தானே அறிவித்தாரோ, அதேபோல் அரசு அறிவிப்புகளை டீசர் போல Twitter இல் வெளியிடும் வியாதி பிரதமருக்கு இருக்கின்றது. 2016ஆம் ஆண்டு ஜூன் 12ஆம் தேதி அமெரிக்காவில் உள்ள ஓர்லாண்டோ மாகாணத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்தது. இறந்தவர் குடும்பத்திற்கு உடனடியாக இரங்கல் தெரிவித்து ட்வீட் செய்கிறார் இந்திய பிரதமர் Modi. ஆனால் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு 13 பேர் கொல்லப்பட்டனரே, அதற்கு பிரதமரிடமிருந்து இரங்கலும் இல்லை, பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதலும் வரவில்லை. 2017 நவம்பர் 24ஆம் தேதி எகிப்தில் வழிபாட்டு தலத்தில் நடந்த தாக்குதலுக்கு வருத்தம் தெரிவித்து ட்வீட் செய்தார் பிரதமர் Modi. ஆனால் இங்கு இலங்கை கடற்படையால் ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது நடக்கும் தாக்குதலுக்கு Twitter இல் எந்த பதிவும் இடவில்லை. 2012 அக்டோபர் 30ஆம் தேதி அமெரிக்காவில் நடந்த சூறாவளி புயலுக்கு வருத்தம் தெரிவித்து ட்வீட் செய்திருக்கின்றார் பிரதமர் Modi. ஆனால் நாகப்பட்டினத்தில், புதுக்கோட்டையில், தஞ்சையில் கஜா புயலால் இறந்து போனவர்கள் குடும்பத்தினருக்கு ஆறுதல் சொல்ல நேரில் வரவில்லை, வருவதற்கு மனமும் இல்லை. வெளிநாட்டு வாழ் பிரதமரான Modi வெளிநாட்டில் நிகழ்ந்த சம்பவங்களுக்கெல்லாம் வருத்தம் தெரிவிக்கின்றார். ஆனால் தமிழக மக்களின் துயரம் அவருக்கு ஒரு பொருட்டாகவே படவில்லை என்றால் அவர் ஒரு Sadist தானே. அதனால்தான் தமிழ்நாடு எப்போதும் கோ பேக் Modi என்கின்றது.